டெலிவரி பாய் வேலை பார்த்துட்டு இருக்கேன் அத்தை.
என்னது டெலிவரி பாய் வேலையா? ஏன்டா படிச்சு நல்லா டிகிரி எல்லாம் வச்சிட்டு இருக்க, போய் போய் இந்த டெலிவரி வேலை பார்த்துட்டு இருக்க?
அத்தை, வீட்டில் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வேலை இருக்கு, நான் கிளம்புறோம். வாடா.
சரி.
வரோம் அத்தை. ஆ சார், இதோ பக்கத்தில் வந்துட்டேன் சார், பக்கத்தில் வந்துட்டேன் சார். ஆர்டர்.
உனக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது? 5 நிமிஷம் லேட்டாக தான் வருவியா?
சார் இல்லை சார், வர வழியில் பைக் பஞ்சர் ஆயிடுச்சு.
இந்த கதால இங்கே விடாத. சாவுராகி சாவடிக்க வந்துட்டானுங்க.
சார் கொஞ்சம் மரியாதையாக பேசுங்க.
மரியாதையா? பேக் பிகர்னு ஆப்பில் போய் ரிப்போர்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, உன் ஐடியா பிளாக் ஆகிடும், தெரியும்ல? போவியா? காலங்காத்தால வந்துட்டாங்க.
என்னடா ஆச்சு, இவ்வளோ சீக்கிரம் வந்துட்ட?
இனிமேல் எனக்கு இந்த டெலிவரி வேலையே வேணாக்கா. எங்கே போனாலும் மரியாதையே இல்லை. சில கஸ்டமர்ஸ்லாம் அப்படி மூஞ்ச காட்டுறாங்க. சொந்தக்காரங்களாம் ஆஃப்டர் ஆல் டெலிவரி வேலை தான் பார்க்குறேன்னு ஏளனமாக பேசுகிறாங்க. நான் என் டிகிரிக்கு ஏற்ற வேலையை ஏதாவது ட்ரை பண்ணுறேன்க்கா.
ம் சரிடா. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், பொய் சொல்லாமல் திருடாமல் செய்கிற எல்லா வேலையும் நல்ல வேலை தான். நீ உன் டிகிரிக்கு ஏற்ற வேலையை செய்யணும்னு நினைக்கிற, பண்ணு.
சாரி, உங்கள் மார்க்ஸ் கம்மியாக இருக்கு.
We call you later.
Sorry, better luck next time.
உங்கள் குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் ஓகே தான். நம்ம கம்பெனியில் ஃபஸ்ட் 3 மந்த்ஸ் ட்ரைனிங் இருக்கும். ஜஸ்ட் 2500 ஸ்டைஃபண்ட் கிடைக்கும். 3 மந்த்ஸ் ஆஃப்டர் உங்களுக்கு 18,000 ருபீஸ் சேலரி. ஓகேவா?
படிச்சு நல்லா டிகிரி எல்லாம் வச்சிட்டு இருக்க, போய் போய் இந்த டெலிவரி வேலை பார்த்துட்டு இருக்க.
Hello mister Sanjay.
Sir okay sir.
Okay, next week ட்ரைனிங்கில் join பண்ணுங்கள்.
அக்கா.
என்னடா ஆச்சு, வேலை கிடைச்சதா இல்லையா?
வேலை கிடச்சிச்சுக்கா.
ஆ.
ஆனால் 3 மாதம் ட்ரைனிங்கா, பெருசாக சம்பளம் எதாவது இருக்காதான். ஆ என்னக்கா கரண்ட்டு கட் ஆயிடுச்சு?
ஃபியூஸ் பிடிங்கிட்டு இருப்பாங்கடா.
ஃபியூஸ் பிடிங்கிட்டு இருப்பாங்களா? ஆமால, போன வாரமே கரண்ட் பில் கட்டிருக்கணும்ல, ஏன்க்கா சொல்ல?
இல்லடா, நீயே வேலைக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்க, அதான்.
இந்த வேலைலாம் எனக்கு செட் ஆகாது போல இருக்கா. 3 மாதம் ட்ரைனிங்குன்னு சொல்கிறாங்க. அது வரைக்கும் காசுக்கு என்னக்கா பண்ணுறது? நான் டெலிவரி வேலைக்கே போயிடுறேன்க்கா.
சார், உங்கள் ஆர்டர் ரேட்டிங் மட்டும் போட்டுருங்க. ம். நான் டெலிவரி வேலைக்கு போகிறேன்டா.
அக்கா நீ எல்லாம் ஒன்றும் போக வேணாம். அந்த வேலையில் மரியாதையே இருக்காது. பார்க்குறவங்களாம் ஏளனமாக தான் பார்ப்பாங்க.
பார்க்குறவங்கள நமக்கு சாப்பாடு போட போகிறாங்க இல்லை பணம் தர போகிறாங்க? இல்லை இல்லை, பொய் சொல்லாமல் திருடாமல் செய்கிற எல்லா வேலையுமே நல்ல வேலை தான்டா. டெலிவரி வேலைனாலே கேவலமாக பார்க்குறாங்க. ஆனால் அந்த வேலையை செய்கிறவங்களுக்கு தான் தெரியும் அவங்க குடும்பத்துக்காக அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. நீ டிகிரி முடிச்சிருக்க, உனக்கேற்ற வேலையை பாரு. நான் இந்த 3 மாதம் ஓடுறேன்.